கொளுத்திருக்கு. உனக்கு வீரம் இருந்தா என் தலைவின்னு சொன்ன மாதிரி போர்ல சந்திப்போம். 2018 ஜனவரியில் நடக்கிற பொது தேர்தல், மக்கள் சந்திக்க போற பொது தேர்தல், அந்த பொது தேர்தல சந்திப்போம். அதை விட்டுவிட்டு கோலத்தனமா 20 பேரை வச்சுக்கிட்டு நீ குடும்பாய் கொடுத்தா நாங்க பயந்துருவோமா? என் தலைவி ஆணையிடல, ஆனால் நாங்க செய்யறோம். ஆணையிட்டா தமிழ்நாடு முழுவதும் தீப்பொறி பறக்கும். நீ என்ன டெபாசிட் போன ஆளு? 2016 தேர்தல்ல ஒரு தொகுதியிலே எம்எல்ஏ டெபாசிட் வாங்கல, நீ எப்படி தலைவரை சொல்ல முடியும்? தமிழ்நாட்டுல எவ்வளவு வேணாலும் அரசியலுக்கு வரலாம். பெரிய பெரிய அரசியல் கட்சி நிறைய கூட தழும்பாதுங்கிற மாதிரி பெரிய பெரிய அரசியல் கட்சியில வாங்க வரவேற்கிறோம் சொல்லும் போது நீ யாரு? தலைவர் சூப்பர் ஸ்டாரா இருக்கிற சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கு அப்புறம் தான் நீ பிறந்திருப்ப. அதுக்கு முன்னாடி நீ பிறந்திருக்கவே மாட்ட. என் தலைவனை எதுக்குறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்கு தைரியம் இருந்தா வீரலட்சுமின்னு பேரு கேட்டு வீரத்தோட தேர்தலில் சந்திப்போம். ஆகஸ்டுக்கு அப்புறம் தலையை அறிவிப்பாரு, தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணுவாரு. உனக்கு தமிழ் என்னன்னு தெரியணும்னா நாச்சிக்கு பத்துக்கு போ, அவங்க சொந்தக்காரங்களை கேளுகள். 44 வருஷமா இருக்கிற கேள்வி கேட்க நீ யாரு? நீ யாரு? இவ்வளவு நாள் எங்க இருந்த? தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப வந்து சொல்றியே, உன்னோட வயசு எத்தனை? தலைவரோட சர்வீஸ் என்ன? தலைவரோட சர்வீஸ் முன்னாடி நீ ஒரு குழந்தை. கடவுள் ரஜினி, தெய்வ ரஜினி.